தமிழ் சினிமால சின்ன சின்ன வேடங்கள்ல நடித்து வந்தவர் நடிகர் சுதர்சனம். சின்ன திரையில ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரியில நடிச்சிருப்பாரு. ஜீ தமிழ் தொலைக்காட்சியில மீனாட்சி பொண்ணுங்க, தவமாய் தவம் இருந்து இந்த தொடர்கள்லையுமே வந்து நடிச்சிருக்காரு. விஜய் டிவில வேலைக்காரன், சிப்பிக்கல் முத்து சீரியல்லையுமே நடிச்சிருப்பாரு. அதே மாதிரி சன் டிவில ரஞ்சினி அப்படிங்கிற சீரியல்லையும் இவரை பார்க்க முடியும். அதோட இன்ஸ்பெக்டர் ரிஷி அப்படின்னு இணைய தொடர்லையும் வந்து ஒரு முக்கிய வேடத்துல இவர் நடிச்சிருந்திருப்பாரு. இப்போ வந்து ஜீ தமிழ் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாயிட்டு வரக்கூடிய கெட்டிமேளம் தொடர்ல கேசவன் அப்படிங்கிற கதாபாத்திரத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இவருக்கு நடிகர் சுதர்சனமான இவருக்கும் ஸ்வேதா அப்படிங்கிறவங்களுக்கும் அண்மையில திருமண நிச்சயதார்த்தம் நடைபெற்றிருக்கு. உற்றார் உறவினர்கள் எல்லோருடைய முன்னிலையும் ரொம்ப எளிமையான முறையில இந்த நிகழ்வு நடந்திருக்கு. இதை பற்றி நடிகர் சுதர்சனம் தன்னுடைய இன்ஸ்டாகிராம்ல வந்துட்டு அவரோட வீடியோ போட்டோஸ் எல்லாத்தையுமே வந்து போட்டிருந்தாரு. இது பார்த்து சுதர்சனம் அண்ட் ஸ்வேதா ஜோடிக்கு வெள்ளித்திரை சின்னத்திரை பிரபலங்கள் எல்லோருமே வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா இவருடைய ரசிகர்கள் எல்லோருமே இவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. திருமண தேதி விரைவில் அறிவிக்கப்படும்னு எதிர்பார்க்கப்படுது. நாமளும் இவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.